யார் அவன்?
அவனை நேர்ல பார்த்ததே இல்ல, ஆனா ரொம்ப மோசமா பேசுறான்.
ரொம்ப பயமா இருக்கு மாமா.
ஏய், பொறுக்கி நாயை பார்த்து பயந்தா காலத்துக்கு அவன் பயந்து இருக்க வேண்டியதான்.
சீனியர்
கிளாஸ் போல
ஓ, நீங்க?
எனக்கு தான்.
யார் இந்த பொண்ணு?
இவ பேர் கிருஷ்ணா ஏஞ்சல், சென்னை தான், எம்பிஏ ஸ்டூடெண்ட்.
எப்படி தெரியும்?
நான் தான் ஃபேஸ்புக்கில் பார்க்குற பொண்ணுக்கெல்லாம் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் சென்ட் பண்ணுவேனே, அக்செப்ட் பண்ணியிருந்தா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி ஃபோட்டோ ஆட் பண்ணியிருந்தேன், லைக் கொடுத்துருந்தா. இப்போ தான் சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், ஒன்றும் புடி கொடுக்கல. சீக்கிரமே இவளை கரெக்ட் பண்ணுறேன்.
எப்படி தலைவர் இந்த பொண்ணுங்கெல்லாம் கரெக்ட் பண்றீங்க?
கிளாஸ் எடுக்க சொல்றியா? அவளை எப்படி கவுக்குறேன்னு நீ சாயந்தரம் வா, உனக்கு ப்ராக்டிக்கலே செஞ்சு காமிக்கிறேன்.
Super bro, good job.
அடிங்க உன்ன. டேய்
இல்லடா, நீ முதல்ல ஏன் ஜனப்படியா?
ஹலோ, டேய் எங்க இருக்க? டென்னிஸ் கிரவுண்ட் பக்கத்துல வா.
என்ன சீனியர், எனி இன்ட்ரெஸ்டிங்?
இந்த போட்டோவை பாரு, இதுல இருக்கிற கவிதையை படி.
ஒரு பொழுதில் உணர்வுகளில் நீ வந்த நிமிடம் முகப்புத்தகத்தில் என்னுடைய பக்கங்கள் எல்லாம் நீ மட்டுமே ஏஞ்சல். சில நிமிடங்கள் உன் வார்த்தைகளை வாசிக்க நாள் முழுவதும் என் இதயம் தவம் கிடப்பதை இனியும் மறைக்க என்னால் முடியவில்லை. நீ எனக்கென்று நானே எழுதிவிட்டேன் எனக்குள்ளே. உன் சம்மதம், அதை தவிர வேறு எதையும் ஏற்கும் துணிவு என் மனதிற்கு இல்லை.
Senior super.
Hey Christina online வந்துட்டா. இந்த படத்தை இப்பயே அவளுக்கு நான் சென்ட் பண்ணி விடுறேன், அசந்துருவா பாரு.
ரிப்ளை பண்ணியிருக்கா. எனக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது, தேவையில்லாம எதையும் யோசிக்காதீங்க. ஃபேஸ்புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டா சீனியர். நல்லா சொன்னீங்க, கரெக்ட் பண்றேன் கவுக்குறேன்னு. போங்க, போய் ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து படிங்க போங்க.
அவ முடியாதுன்னா விட்டுறதா?
என்ன சொல்றீங்க?
அன்பா சொல்லி பணியலைன்னா அடுத்த ஆயுதம் மிரட்டல் தான். போட்டோஷாப்ல அவளோட தலையை கட் பண்ணி ஒரு மோசமான படத்தோட அட்டாச் பண்ணி டைம் லைன்ல ஆட் பண்ணி விட்டா அதிர்ச்சி அடைஞ்சிட மாட்டா. இன்னைக்கே ரூம்ல ரெடி பண்றேன்.
சீனியர், நீங்க பொண்ணுங்களை ரொம்ப விளையாட நினைக்கிறீங்க.
என்னடா பயமா? காபி சாப்பிடலாமா? பல பொண்ணுங்களை பார்த்துட்டேன். முக்காவாசி பொண்ணுங்க சந்தர்ப்பம் சரியா அமைஞ்சா சம்மதிக்கிறவளுக தான். சில பேர் தான் இல்ல நான் அப்படியெல்லாம் கிடையாது, நீ தப்பா நினைச்சிட்டேன்னு சீன் போடுவாளுக. அவளுக்கு பின்னாடி எல்லாம் அன்பு காதல்னு சுத்துறதெல்லாம் சுத்த வேஸ்ட். ரேப் பண்றது, கொலை பண்றது, ஆசிட் வீசுறதுன்னு துணிஞ்சு இறங்கணும். கிறிஸ்டினா என்ன கல்யாணம் தானே சொல்றா, பயத்தை காட்டுவோம், பணிஞ்சிருவா.
அக்கா.
அக்கா. என்னடி?
ஹாய் ட்ரீம் ஏஞ்சல், எப்படி இருக்க? என்ன சௌக்கியமா? கல்யாணமா? வாழ்த்துக்கள், வாழ்க்கை சிறப்பா அமைய. நான் அனுப்பிச்ச போட்டோவை பாத்தியா? எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா நீ? டிசைன் பண்ண நானே அசந்துட்டேன். உன்னோட area Saidapet railway station line தானே? இந்த படத்தை வண்ண கலர்ல பிரிண்ட் எடுத்து ஒவ்வொரு போஸ்ட் ஒட்டுனோன்னு வச்சுக்கவே ஸ்டேஷனுக்கு போற வர்றவங்களுக்கு எல்லாம் தரிசனம் வந்த மாதிரி ஆயிடாது. எதுக்கு ஸ்வீட்டி இதெல்லாம்? நீ என் கூட ஒரே ஒரு நாள் மட்டும் தங்கிட்டு போயிரு, அதுக்கப்புறம் யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, சந்தோஷமா இரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுத்துட்டா ஃப்ரீயா இருந்துரும்னு நினைச்சிடாத. என்ன ஒன்னால ப்ரூவ் பண்ண முடியாது. இந்த ஆதார் கார்டு ஓட்டர் ஐடியில எல்லாம் என் பேரு வேற, வினய்குமார் கிடையாது. தப்பு தப்பா எதையும் யோசிக்காம சமத்தா இருக்கணும். ரெடினா உடனே டேட் சொல்றேன். இந்த டைம்ல என் மனசெல்லாம் நீ தான் ஏஞ்சல்.
ஏய், பொறுக்கி நாயை பார்த்து பயந்தா காலத்துக்கு அவன் பயந்து இருக்க வேண்டியதான்.
அவனால எதனா பிரச்சனை?
நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாத, சரியா? நீங்க முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போங்க, வீட்டுல தேடிக்கிட்டு இருப்பாங்க, நீங்க போங்க. கிருஷ்ணா, அம்மாவுக்கு தெரியும் அந்த விஷயம், தெரிஞ்சா சங்கடப்படுவாங்க. நீ மனசை வச்சுக்காத, இனிமே உன் வழியில வரமாட்டான், நான் பாத்துக்கிறேன், சரியா?
சரி.
பாத்து பத்திரமா கிளம்புங்க. வாடா என் தங்கம், வா, சிரிச்சுக்கிட்டே வா. போன காரியம் என்னாச்சு?
என்ன விசாரிச்சுட்டேன், வீட்டுக்கு அடிச்சிருச்சு, தூக்கிடுங்க.
No words needed, just a single blink. Heartbeat racing, can you feel it too? In this moment, it's just me and you. Let's dance to the rhythm of love tonight. Feel the beat, let's hold on tight. Every step, every touch, it's pure desire. In your arms, I'm lost in.
ஏண்டா உனக்கு பொண்ணுங்கன்னா அவ்வளவு இலக்கரா போச்சு. என்ன எந்திரா.
ஏய் கிறிஸ்டினா என்ன பெரிய அழகியா? போடா.
செஞ்சு செஞ்சுட்டு
நீ போன, அவனை நான் பாத்துக்கிறேனே. நீ போன, நான் பாத்துக்கிறேனே.
டேய், இவன் நம்ம பொண்ணு மட்டும் இல்லடா, வாழ்க்கையில எந்த பொண்ணு நினைச்சு பார்க்க கூடாது.
பெண்களுக்கு எதிரான வன்முறை ஆண்மையின் பண்பிற்கு அவமானம். சக உணர்வுகள் உள்ள ஒரு ஜீவனை வதைப்பது தீமையின் உச்சம். தீமை தீமை செய்பவரையும் சுடும்.